இங்கே பேரங்கோரவங்களே எவ்வளோ வளர்ந்துட்டு ரெண்டு தக்காளி இவ்வளோ வளர்ந்துட்டு. எங்களுக்கு இந்த நாட்டில் வைக்கல, அது இன்னும் டைம் இருக்குது, இன்னும் வைக்கல. அது இங்கே நாலு இன்ச்சு வளர்ந்துட்டு வீட்டு காஸ்டில் வச்சுக்கிறேன்னு இன்னும் கொசு வருது தான் எனக்கு பயமாக இருக்குது. லீக்ஸ் வச்சுட்டு மாரி நான் உங்களுக்கு டாய்லெட் ரோலில் செய்து காட்டினானில்ல, இந்த இப்படியே மண்ணுக்கு வைக்கலாம். இது வந்து பீட்ரூட், சாரி லீக்ஸ் இல்லை பீட்ரூட். இது குடோல் டோல் தானே, ஓகே குடோல். ஆனால் புது முறையில் வச்சேன்னா உங்களுக்கு முதல் காட்டினான் தானே. இது வந்து பெப்ரிக்கா நிறைய முளைச்சிருக்கு. அது ஒரு கெட்டையில் முளைச்சிருக்கு. நீ எல்லாம் கொஞ்சம் வளர விட்டுட்டு ஆனால் பிச்சு இதான் இங்கே பாருங்க, இவ்வளோ உயரம் மண்டபடியாக அது மட்டும் விரட்டுக்கும். அதுக்கு பிறகு வெட்டலாம். அதுக்கான இது க கத்தியால் வெட்டலாம். என்ன கத்தியால் இல்லை கத்திரிக்கோல். வண்டி அடுத்த வண்டி, இதுவும் வண்டி. மற்ற சிலது முளைக்கல, எல்லாம் முளைச்சதை உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் நினைப்பீங்க நீங்கள் நான் சும்மா போடுறேன் அந்த முளைக்கல. மற்றது சில பேர் இதான் தரேன் மிளகாய் என்ன இந்த முட்டை முட்டை அடித்து விட்டுருக்குறேன். கொஞ்சம் சத்துகளும் போடணும். இவ்வளோத்துக்கு வளர விட்டுட்டு என்ன வளர விட்டுட்டு பி பிரித்து பிரித்து வைக்கணும். இது வந்தபடியே பிரித்து வைக்க மாட்டேன். இப்படியே மண்ணை போட்டுட்டேன். இந்த.